அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்டாக நீங்கள் நியூஸ் சேனல் பார்த்துருந்தீங்கன்னா ஏமன் நாட்டில் கேரள மாநிலத்தை சேர்ந்த நிமிஷா பிரியா அப்படின்ற ஒரு பெண்ணுக்கு மரண தண்டனை கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளை நீங்கள் அதிகம் பார்த்துருந்துருப்பீங்க. பட் என்ன காரணத்துக்காக அந்த நாட்டில் அந்த பொண்ணுக்கு மரண தண்டனை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அது சரியாக ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழு, இப்பையில இருந்து ஏழு வருடத்திற்கு முன்னாடி ஏமன் நாட்டில் இருக்கிற சனா அப்படின்ற பகுதியில் உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் திடீர்னு வாட்டர் பைப்பை திறந்தாலே பயங்கரமாக ஒரு துர்நாற்றம் வீசி இருந்திருக்கு. இதனால் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருந்த மக்கள்லாம் என்ன திடீர்னு இப்படிப்பட்ட ஒரு வாடை அடிக்குது, ஒருவேளை எலியோ அப்படி இல்லைன்னா ஏதாவது பறவைகளோ செத்து டேங்கில் விழுந்துருச்சா அப்படின்ற சந்தேகத்தோட தான் தண்ணியை கிளியர் பண்ணிட்டு டேங்கை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தவங்களாம் நினச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் துர்நாற்றம் வீச ஆரம்பித்த அந்த தேதியிலேயே அந்த வாட்டர் டேங்கில் போயிட்டு தண்ணி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி இருந்திருக்காங்க. அதன் பிறகு டேங்குள்ள பார்க்கும்போது தான் பயங்கர துர்நாற்றத்தோட சில கேரி பேக்கை அதில் இருந்து மீட்டெடுக்கிறாங்க. இதனால பதறிப்போன அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்தவங்க உடனடியாக பக்கத்தில் இருக்கிற ஏமன் நாட்டு போலீஸ் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்குறாங்க. போலீஸ் ஆஃபீஸருமே கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த டேங்குள்ள இருக்கிற கேரி பேக் எல்லாத்தையுமே மீட்டெடுத்து அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் பயங்கரமான ஒரு அதிர்ச்சி ஆயிருந்திருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா அந்த கேரி பேக் முழுக்கவே ஒரு ஆணுடைய வெட்டப்பட்ட உடற்பாகங்களாக தான் இருக்கு. இதை பார்த்து மிரண்டு போன போலீஸ் ஆஃபீஸருமே உடனடியாக அந்த துண்டுகளை எடுத்து பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போயிருந்திருக்காங்க. மருத்துவர்களும் அதை கம்ப்ளீட்டாக சோதனை பண்ணி பார்க்குறாங்க. அதே சமயம் அந்த கவருக்குள்ளே இருந்து வெட்டப்பட்ட தலையும் இருந்ததுனால அந்த சம்பந்தப்பட்ட உடலுடைய நபரையுமே அடையாளம் காண்றாங்க. அப்படி அடையாளம் காணும் போது தான் அவர் அதே பகுதியை சேர்ந்த தலால் ஹல் மெஹதி அப்படிங்கிறது தெரிய வருது. உடனடியாக தலாலுடைய வீட்டை கண்டுபிடிச்சி அவருடைய அப்பா அம்மா கிட்ட விசாரணை பண்ணும்போது தான் என்னுடைய மகனை சில நாட்களாகவே காணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்திருக்காங்க. அதே சமயம் அந்த பையனுக்கு நிமிஷா பிரியா அப்படின்ற ஒரு பெண் கூட திருமணம் ஆயிருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வருது. இந்த நிமிஷா பிரியா அப்படின்றவங்க அதே அபார்ட்மெண்ட்ல தான் வாழ்ந்திருக்காங்க. இதனால அந்த நிமிஷா பிரியா எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஆபீசர் தேடிக்கிட்டு போகும்போது தான் அவங்க ஏற்கனவே அந்த அபார்ட்மெண்ட்டை காலி பண்ணிட்டு அங்கிருந்து இருநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. பட் அவங்க வேலை பார்க்க போனாங்களா, அப்படி இல்லைன்னா ஏமன் நாட்டில் இருந்து சவுதி வழியா தப்பிக்க முயற்சி பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல சந்தேகம் அந்த சமயத்தில் போலீஸ் ஆபீசருக்கு எழுது. இதனால அலர்ட்டான போலீஸ் ஆபீசர் அந்த பெண்ணை எப்படியாவது பிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களிலுமே தகவல் கொடுக்குறாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே சவுதி பார்டர் கிட்ட இந்த பெண்ணை பிடிச்சிருந்திருக்காங்க. கைது செய்யப்பட்ட நிமிஷா பிரியா அப்படின்ற பெண்ணை பற்றி விசாரணை பண்ணும்போது தான் பல திடுக்கிடும் தகவல்கள்லாம் தெரிய வருது. எதனால் அவங்க தலாலை கொலை பண்ணாங்க, எப்படி அவங்க தலாலை திருமணம் பண்ணாங்க போன்ற விஷயங்கள்லாம் கேட்கும்போது தான் போலீஸ் ஆஃபீஸர் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. யார் இந்த நிமிஷா பிரியா, இந்த நிமிஷா பிரியா அந்த ஸ்டேட்மெண்ட்ல என்னென்னலாம் சொன்னாங்க அப்படிங்கிறத டைம்லைன் படி ஒன் பை ஒன்னா இப்போ நம்ம பார்க்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கேரள மாநிலத்தில் பாலக்காடு அப்படின்ற பகுதியில் பிரேமா அப்படின்ற அம்மையாருக்கு பிறந்த மகள் தான் இந்த நிமிஷா. இந்த நிமிஷாவுடைய குடும்பத்தார்கள் பயங்கர ஒரு ஏழ்மையான சூழ்நிலையில தான் வளர்ந்துருக்காங்க. நிமிஷாவுக்கு சின்ன வயதுல இருந்து நல்லா படித்து ஒரு நர்ஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான் பெரிய ட்ரீம். இதனால கஷ்டப்பட்டு படித்து நர்சிங் உண்டான படிப்பு எல்லாமே முடிச்சதுக்கு பிறகு லோக்கல்லே கொஞ்ச நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதன் பிறகு இங்கே இருக்கிற சம்பளம் போதுமான அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடு எங்கேயாவது ட்ரை பண்ணால் நல்லா செட்டில் ஆகலாம் அப்படின்னு நினச்சிருந்திருக்காங்க. எல்லார் மாதிரியுமே அவங்களும் தான் நினச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்க வேலையும் தேடும் போது தான் அரபு நாடுகளுக்கு தான் அதிகப்படியான நர்ஸ் எல்லாருமே இந்தியாவில் இருந்து போயிருப்பாங்க அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும். அப்படி தான் ஏமனில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் இந்த நிமிஷா பிரியாவுக்கும் ரெண்டாயிரத்தி எட்டில் வேலை கிடைக்குது. அதன் அடிப்படையில் இவங்க கிளம்பி ஏமன் நாட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து அனுப்புகிற பணத்தின் மூலியமா இந்த குடும்பத்துடைய ஏழ்மை சூழ்நிலை எல்லாமே சரியாக ஆரம்பிக்குது. ஒரு காலத்தில் ஏமன் நாடு பயங்கர பணக்கார நாடாக இருந்திருக்கு. அங்கே இருந்த எண்ணெய் வளங்களால் நிறைய மக்கள் முதல்ல ஏமன் நாட்டுக்கு தான் அதிகப்படியான அளவுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த நாட்டில் ஏற்பட்ட உள்நாட்டு பிரச்சனையினால இப்போ யாருமே போக முடியாத அளவுக்கான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு. அது கூடவே இந்தியாவுடைய எம்பசி கூட அந்த இடத்துல கிடையாது. அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு ஒரு இன்செக்யூரா இருக்கு அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். சரி, நிமிஷாவுடைய கதைக்கு வருவோம். நிமிஷா அங்கே நல்லா தான் வேலை பார்த்துருக்காங்க. ரொம்பவே சின்சியராக இருந்திருக்காங்க. அங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டுமே அன்பாக பேசி எல்லாருக்குமே தெரிந்த ஒரு முகமாக தான் நிமிஷா இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏமன் நாட்டில் இருந்து இந்த நிமிஷா மறுபடியுமே தங்களுடைய ஊருக்கு வராங்க. அப்படி வரும்போது டாமி தாமஸ் அப்படின்ற ஒருத்தரை இவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ திருமணம் முடிஞ்சதுக்கு பிறகு நிமிஷா என்ன நினைக்கிறாங்கன்னா தன்னுடைய கணவரையுமே அங்கே கூட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அவருக்குமே சில வேலைகள் பார்க்கப்படுது. இறுதியாக அவருக்கு எலக்ட்ரீஷியனுக்கு ஒரு அசிஸ்டண்டா வேலை கிடைச்சிருந்திருக்கு. அந்த வேலை கிடைச்சதுக்கு பிறகு இந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஏமன் நாட்டுக்கு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கு நடுவில் இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. பட் அந்த சமயத்தில் பொருளாதார ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்பட்டதுனாலையும் இவருக்கு சம்பளம் கம்மியாக இருக்கிறதுனால தான் இவங்களுடைய கணவரையே ஊருக்கு அனுப்பியிருந்திருக்காங்க. பட் ரிட்டன் கொஞ்ச நாட்கள் கழித்து இவங்க வரலாம் அப்படின்னு நினைச்சாலும் கூட அங்கே ஏற்பட்ட சில உள்நாட்டு போர்கள்னால அவரால் வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட ஆரம்பிக்குது. இதனால கணவர் சும்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கேரளாவிலேயே ஆட்டோ ஓட்டி தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கிட்டு வராரு. இந்த பக்கம் நிமிஷாவுக்கு இருக்கிற பெரிய ட்ரீம் என்னன்னா எப்படியாவது இந்த ஏமன் நாட்டில் ஒரு கிளினிக் சொந்தமாக ஆரம்பிச்சிடணும், இதன் மூலிமா நம்மளால நல்லா செட்டில் ஆக முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க நினைச்ச மாதிரி அந்த கிளினிக் வைப்பதற்கு உண்டான மாதிரியான எல்லா ப்ராசஸுமே கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போதான் அந்த நாட்டுடைய ரூல் படி அந்த நாட்டில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் லைசன்ஸ் கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு ரூல் தெரிஞ்சதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட அடிக்கடி தலால் அப்படின்ற ஒருத்தர் வந்து தன்னுடைய மனைவி பிரெக்னண்டாக இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த தலால் அதே பகுதியில் ஒரு துணிக்கடை வச்சு நடத்திக்கிட்டு வர்றதுனால அந்த துணிக்கடைக்குமே இந்த நிமிஷா அடிக்கடி போவாங்க. இதனால ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தான் ஆரம்பத்தில் இருந்திருக்கு. இப்போ தலாலுடைய லைசன்ஸ்ல நம்ம கிளினிக் நடத்தலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தோண ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினாலு இறுதியிலேயே தன்னுடைய சொந்த ஊரான பாலக்காடுக்கு இந்த தலாலை அழைச்சிட்டு வராங்க.
அப்படியே அழைச்சிட்டு வரும்போது தலாலுக்கு கேரளா முழுக்க சுற்றி காட்டப்பட்டது. அதே சமயம் நிமிஷா தன்னுடைய கல்யாண ஆல்பத்தெல்லாம் காட்டியிருந்திருக்காங்க. அடுத்தபடியாக நிமிஷாவுக்கு லீவு நாட்கள் முடிந்ததுக்கு பிறகு தலாலை அழைத்து கொண்டு மறுபடியுமே ஏமன் நாட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஏற்பட்ட சில கருத்து வேறுபாடின் காரணமா நாம இவன் பேர்ல லைசன்ஸ் வாங்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இதனால இந்த நிமிஷா பிரியா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஹாஸ்பிட்டலுடைய ஓனரான அப்துல் லத்தீர் அப்படின்றவர்கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லி அவருடைய லைசன்ஸ் மூலியமா நம்ம கிளினிக் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்திருக்கா. ஆனா அந்த ஓனர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஷேர் கொடுத்தா மட்டும்தான் நான் அந்த லைசன்ஸை எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பதினாலு பெட் இருக்கிற ஒரு சின்ன கிளினிக்கை இந்த நிமிஷா ரன் பண்ண ஆரம்பிக்கிறா. அப்போதான் அவளுக்கு பயங்கரமான ஒரு ஷாக்கிங் ஏற்பட ஆரம்பிக்குது. நிறைய பணம் எல்லாமே குறையிற மாதிரி தெரியுது. என்னது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மேனேஜர் கிட்ட கேட்கும்போது, உங்களுடைய கணவர் தான் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி சில பணங்கள்லாம் வாங்கிக்கிட்டு இருக்காரு. அதே சமயம் ஹாஸ்பிட்டலுக்குன்னு இருக்கிற வெஹிக்கிள் எல்லாமே அவருடைய பெயரில் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அங்க இருந்த மேனேஜர்ஸ் எல்லாமே சொல்லியிருந்திருக்காங்க. இதை கேட்டதுமே நிமிஷாவுக்கு பயங்கர ஷாக். யாருடா அது, என்னுடைய கணவரா, என்னுடைய கணவர் ஊர்ல தானே இருக்காரு, இங்க நம்ம யாரையுமே திருமணம் பண்ணிக்கலையே அப்படின்ற ஒரு ஷாக்கிங் ஏற்பட ஆரம்பிச்சு யாரு என்ன அப்படின்னு சொல்லி விசாரணை பண்ணும்போது தான் இவங்க கேரளாவுக்கு அழைச்சிட்டு வந்த தலால் அப்படிங்கிறது தெரிய வருது. தலால் அந்த சமயத்தில் என்ன பண்ணியிருந்திருக்காங்கன்னா, நிமிஷா கேரளாவுக்கு அழைச்சிட்டு போன போது அவங்களுடைய ஃபோட்டோ ஆல்பம்லாம் காட்டினாங்களே, கல்யாண ஆல்பம், அந்த ஆல்பத்தில் இருந்து ஒரு ஃபோட்டோவை இவன் திருடி கொண்டு அதை சில எடிட்டிங்லாம் பண்ணி தன்னுடைய புகைப்படத்தை வைத்து இந்த பெண் கூட திருமணமான மாதிரியான ஒரு டிராமாவெல்லாம் உருவாக்கி ஃபேக்கான சர்டிஃபிகேட்லாம் வாங்கி அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து இவனுக்கும் ஷேர் கிடைக்கிற மாதிரியான ஒரு ஃபோர்ஜரியை பண்ணியிருந்திருக்கான். இந்த விஷயம் நிமிஷாவுக்கு தெரிய வர ஆரம்பிச்சதுமே பயங்கரமா தலால் கூட சண்டை போட்டிருந்திருக்காங்க. இருந்தாலுமே தலால் அந்த பெண்ணுடைய பாஸ்போர்ட் எல்லாத்தையுமே பிடுங்கி வைத்துக்கொண்டு அந்த பெண்ணை பயங்கரமா மிரட்டி இருந்திருக்கான். அந்த பொண்ணுடைய மூஞ்சில எச்சி துப்புறது, குடிச்சிட்டு வந்து அடிக்கிறது, உதைக்கிறது, அதே சமயம் தன்னுடைய நண்பர்களை அழைச்சிட்டு வந்து அந்த பெண்ணை வன்புணர்வு பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பல சித்திரவதைகள் நிமிஷாவுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். இது எல்லாத்தையுமே பொறுக்க முடியாம நிமிஷா பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போ ரெண்டு பேருமே கைது பண்ணி பதினாறு நாட்கள் கஸ்டடியில் வைக்கிறாங்க, ஜெயிலையுமே அடைக்கிறாங்க. அப்போ இந்த தலால் ஃபேக்கா சர்டிஃபிகேட் கொடுத்து ஏமாத்தி இருக்கிறது எல்லா விஷயமும் தெரிய வந்ததுக்கு பிறகு இவங்க ரெண்டு பேருமே விடுதலை பண்ணி இருந்திருக்காங்க. இந்த சமயத்தில் தான் ஜெயிலில் இருந்து வெளியில் வந்ததுக்கு பிறகு தலால் இந்த பெண்ணுக்கு பயங்கர குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கான். தொடர்ந்து அவங்களுடைய பாஸ்போர்ட்டை கொடுக்காம பலவிதமான முறையில் சித்திரவதைகள் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவன் அந்த நாட்டிலே பிறந்திருக்கிறதுனால நிறைய பேர் அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனால ஒரு கட்டத்தில் வலிகள்லாம் தாங்க முடியாத இந்த நிமிஷாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கிற சமயத்தில் தான் இவங்களுடைய ஹாஸ்பிட்டலில் இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கிற ஒரு ஜெயிலில் இருக்கிற வார்டன் அவங்களுடைய மனைவியை அழைத்து கொண்டு இவங்க கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்க. அந்த சமயத்தில் அவர்கிட்ட இந்த விஷயங்கள்லாம் சொல்லும்போது, நீ அவனுக்கு மயக்க ஊசி கொடுத்துட்டு உன்னுடைய பாஸ்போர்ட்டை எப்படியாவது எடுக்கிறதுக்கு பாரு, அதன் பிறகு நீ இங்கிருந்து தப்பிச்சு போயிடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, இது சரியான ஐடியாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவன் பயங்கரமா குடிச்சிருக்கிற சமயத்துல அவனுக்கு மயக்க மருந்து போட்டு விட்டு இருந்திருக்காங்க. ஆனா அந்த மயக்க மருந்து அவனை ஒண்ணுமே பண்ணல. இதனால மறுபடியுமே ஒரு சந்தர்ப்பம் எப்பயாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்த சமயத்துல தான் சரியா ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழு வாக்குல அவங்க ஒரு டோஸ் ஒன்று அவனுக்கு போட்டு விட்டு இருந்திருக்காங்க. அது ஓவர் டோஸ் ஆனதுனால சம்பவ இடத்துல அவன் மயக்கம் போட்டு விழுந்திருக்கான். அவனுடைய பல்ஸை செக் பண்ணி பார்க்கும்போது தான் அவன் கொஞ்ச நேரத்துல இறந்து போயிட்டான் அப்படிங்கிறது நிமிஷாவுக்கு தெரிய வர ஆரம்பிக்குது. நிமிஷாவுக்கு பயங்கர பயம், என்ன பண்றதுனே தெரியல. பதட்டத்துல கீழ் வீட்டில் இருக்கிற ஹனான் அப்படின்ற அதே நாட்டை சேர்ந்த ஒரு நர்ஸான தன்னுடைய தோழியான அந்த பெண்கிட்ட இதே மாதிரி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருந்திருக்காங்க. அப்போ உன்னுடைய பாஸ்போர்ட் இப்போ கிடைச்சிருச்சு, இவனுடைய சடலத்தை எங்கேயாவது டிஸ்போஸ் பண்ணிட்டு நீ சவுதி வழியா எப்படியாவது எஸ்கேப் ஆயிடு அப்படின்ற மாதிரி ஐடியா கொடுத்திருந்திருக்கான். ஆனா அந்த பெண்ணுக்கு பயங்கர பயம் இருந்துகிட்டே இருந்ததுனால கொஞ்ச நேரத்திலே பிரியா சம்பவ இடத்திலே மயக்கம் போட்டிருந்திருக்காங்க. அதன் பிறகு ஹனான் அப்படின்ற அந்த தோழி தான் இவனுடைய உடம்பு எல்லாத்தையுமே கட் பண்ணி துண்டு துண்டா வெட்டி கேரி பேக்ல போட்டிருந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்திலே பிரியா மயக்கத்துல இருந்து எழுந்ததுக்கு பிறகு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஹனான் சொல்லியிருந்திருக்காங்க. அதன் பிறகு அந்த கேரி பேக் எல்லாமே வாட்டர் டேங்க்ல தூக்கி போட்டுட்டு இந்த பிரியா அங்கிருந்து எஸ்கேப் ஆகி போயிருந்திருக்காங்க. அதன் பிறகுதான் கொஞ்ச நாட்களே போலீஸ் அதிகாரிகள் கிட்டே மாட்டி இருந்திருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே பிரியாவுடைய ஸ்டேட்மெண்டா இருந்திருக்கு. ஆனா போலீஸ் அதிகாரிகள் பிரியா சொல்ற எதையுமே நம்ப தயாராகவே இல்லை. அதே சமயம் அரபு நாடுகள்ல உள்நாட்டு மக்களுக்கு தான் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அவங்க சொல்றதை தான் நம்புவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அதே சமயம் நீங்க வேணும்னா அக்கம் பக்கத்துல இருந்த நபர்களை கேட்டு பாருங்க, என் தலாலுடைய அப்பாவை வேணாலுமே நீங்க கேட்டு பாருங்க, அவங்களே சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட ஆனா போலீஸ் ஆஃபீஸர் எதையுமே நம்ப தயாராகவே இல்லை. இந்த பெண்ணுக்கு எதிராக இருக்கிற ஆதாரங்கள் எல்லாத்தையுமே திரட்டுறாங்க. அது கூடவே இந்த பெண்ணுக்கு உதவி பண்ண ஹனான் அப்படின்ற பெண்ணையும் கைது பண்ணி கஸ்டடியில் எடுத்து விசாரணை பண்றாங்க. அவங்களுமே ஒத்துக்கிறாங்க. இறுதியாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல குற்றம் நிரூபிக்கப்பட்டதுனால நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனையை கொடுக்குறாங்க. மறுபக்கம் இந்த ஹனான் அப்படின்ற பெண்ணுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்படுது. தன்னுடைய பெண்ணுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்ட செய்தி, தன்னுடைய பெண்ணை இப்படிப்பட்ட சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறா அப்படின்ற செய்தி கேட்டதுமே இந்த அம்மாவாலையுமே எதுவுமே பண்ண முடியல, அவருடைய கணவராலையுமே எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா அந்த அளவுக்கான வசதியோ பணபலமோ எதுவுமே இவங்களுக்கு கிடையாது. தொடர்ந்து ஏமன் நாட்டிலையுமே உள்நாட்டு போர், உள்நாட்டு பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கிறதுனால இந்தியன் எம்பசி கூட அந்த இடத்துல இல்லை. இதனால எப்படி காண்டாக்ட் பண்றது அப்படின்ற ஒரு சிக்கலே இந்த குடும்பத்தார்களுக்கு பயங்கரமாக ஏற்பட்டிருந்திருக்கு. மத்திய அரசை காண்டாக்ட் பண்ணி பார்க்குறாங்க, கேரளா அரசை காண்டாக்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் யாருமே இவங்களுக்கு உதவி பண்றதுக்கு தயாராகவே இல்லை. அப்போதான் அந்த நாட்டு நீதிமன்றம் நிமிஷாவுக்கு மரண தண்டனை கொடுக்கும்போது இந்த மரண தண்டனையில இருந்து அந்த பெண் தப்பிக்கணும் அப்படின்னா பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்கள் பிளட் மணி அப்படின்னு சொல்லக்கூடிய இறந்ததுக்கு உண்டான நஷ்ட ஈடு அவங்க வாங்கிக்கிட்டாங்கன்னா, அதாவது முழு சம்மதத்தோட வாங்கிக்கிட்டாங்கன்னா நாங்கள் இந்த மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைப்போம் அப்படின்ற மாதிரி அந்த தீர்ப்புல எழுதப்பட்டிருந்திருக்கு. இந்த விஷயம் தெரிய வந்ததுமே நிமிஷாவுடைய குடும்பத்தார்கள் எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கேரள அரசாங்கத்திடம் கேட்டிருந்திருக்காங்க. ஆனா கேரள அரசாங்கமும் இதுக்கு கையை விரிச்சிருந்திருக்காங்க. மறுபக்கம் மத்திய அரசுமே கான்டாக்ட் பண்ண முயற்சி பண்றாங்க. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருந்தும் எந்த ஒரு உதவியுமே அவங்களுக்கு கிடைக்கல. இதன் பிறகு சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்துல ஏமன் நாட்டுக்கு இந்த நிமிஷாவுடைய குடும்பத்தார்கள் போறாங்க. அப்போ அங்க இருக்கிற ஒரு லாயரை பார்க்கும்போது அவர் நாற்பதாயிரம் டாலர் கிட்ட ஃபீஸ் கேட்டிருந்திருக்காரு. நம்ம ஊர் மதிப்புப்படி சொல்லணும்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல. சரி, அதுக்குண்டான பணமும் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தார்களை கான்டாக்ட் பண்ணுவதற்கு உண்டான வேலைகள்லாம் அந்த லாயர் ஈடுபட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. ஆனா நிமிஷாவுடைய குடும்பத்து சார்பா என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த லாயர் என்னதான் எங்க கிட்ட பணம் வாங்கியிருந்தாலும் கூட அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்களை கான்டாக்ட் பண்ண மாதிரியான எந்த ஒரு தடயமுமே தெரியல. அதே சமயம் அவர் எங்க கிட்ட என்ன சொன்னாருன்னா, பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்களுக்கு மூணு லட்சம் அமெரிக்கன் டாலர் கிட்ட கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி ரூபாய்க்கு மேல அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்களுக்கு கொடுத்தா இந்த நிமிஷா பிரியா மரண தண்டனையில இருந்து தப்புவாங்க அப்படின்ற மாதிரி அந்த லாயர் சொல்லியிருந்திருக்காரு. ஆனா இவங்க கிட்ட அவ்வளோ பணம் கிடையாது. இதனால எப்படியாவது ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்த சமயத்துல தான் திடீர்னு அந்த நாட்டோடைய அதிபரான ரசீத் அல் அமி அப்படின்றவர் சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதமாகல ஏன் நிமிஷா பிரியாவுடைய மரண தண்டனையை இன்னும் நிறுத்தி வைக்கிறீங்க, அவதான் குற்றவாளி அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு, ஏற்கனவே நிறைய மேல்முறையீடுகள் எல்லாமே ரிஜெக்ட் ஆயிருக்கு, அதனால இன்னும் ஒரு மாதத்துல அவளுடைய மரண தண்டனை நிறைவேற்றுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டரை பிறப்பிச்சிருந்திருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு ஆர்டர் வந்ததுக்கு பிறகுதான் இந்தியாவில் இருக்கிற பல ஊடகங்கள்ல இதை பத்தி பரபரப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. இதனால நிறைய பக்கமும் நாலா பக்கமும் இந்த குடும்பத்தார்களுக்கு பயங்கர சப்போர்ட் கிடைச்சிக்கிட்டே இருந்திருக்கு. நிமிஷா பிரியாவுக்கு அந்த மரண தண்டனை கொடுக்க கூடாது, நம்முடைய இந்தியன்ஸை காப்பாற்றணும் அப்படின்னு நிறைய பொதுமக்கள் எல்லாருமே சோசியல் மீடியாவில் தங்களுடைய ஆதங்களை தெரிவிச்சுக்கிட்டே வராங்க. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் நாங்களுமே உதவி பண்றோம், ஈரான் நாட்டுக்கிட்ட கேட்டிருக்கோம், சீக்கிரமா இந்த பெண்ணை மரண தண்டனையில இருந்து காப்பாத்திருவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. பட் ஏன் ஈரான் நாட்டுக்கிட்ட இந்தியா உதவி கேட்டிருக்குன்னா, ஏமன் நாட்டில் உள்நாட்டு பிரச்சனையில ஹவுத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவினர் ஈரான் நாட்டை தான் சேர்ந்தவங்க. மேற்கொண்டு அவங்கள மாதிரியே சவுதி பிரிவினர்களும் அந்த இடத்துல இருந்து பிரச்சனைகள்லாம் பண்ணிக்கிட்டு வராங்க. இதனால ரெண்டு நாட்டுக்கிட்டையுமே சுமூகமா பேசினா இந்த மரண தண்டனையில இருந்து நிமிஷா பிரியாவை காப்பாத்திடலாம் அப்படிங்கிறது தான் இந்திய அரசாங்கத்தோடைய பிளானாவும் இருக்கு. பட் உண்மையிலேயே அது ஒர்க் அவுட் ஆகுமா, நிமிஷா பிரியா மரண தண்டனையில இருந்து காப்பாற்றப்படுவாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். பட் இந்த நிமிஷா பிரியாவுடைய வழக்கை பற்றி நான் நிறைய தேடும்போது சில விஷயங்களை சில பேருடைய கமெண்ட்ஸாக பார்க்க முடியுது. அது என்னன்னா, இவங்க வந்து ஒரு நர்ஸ், அப்போ இவங்களுக்கு எவ்வளவு டோஸ் ஒரு ஆளுக்கு போட்டால் இறந்து போவாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ இவங்க வேணும்னே தான் இதை பண்ணியிருப்பாங்க, ஃபுல் இன்டென்ஷனோட தான் இந்த ஓவர் டோஸை இவங்க போட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் உண்மையிலேயே அவங்க கம்மியான டோஸ் கூட போட்டிருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவன் ரொம்ப டார்ச்சர் பண்றான் அப்படிங்கிறதுக்காக ஓவர் டோஸ் போட்டு கூட அவனை போட்டு தள்ளி இருக்கலாம். பட் உண்மை என்ன அப்படிங்கிறது நிமிஷா பிரியாவுக்கு மட்டும்தான் தெரியும்.
நிமிஷப்பிரியா வழக்கில் அடுத்தடுத்து என்ன திருப்பங்கள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் இந்த சம்பவத்தில் நிமிஷப்பிரியா வேணுமனே அந்த ஓவர் டோஸ் போட்டிருந்திருப்பாங்களா, அப்படி இல்லைனா எதிர்பாராத விதமாக இது நடந்திருக்குமா அப்படின்னு உங்களுடைய இன்ட்யூஷன் என்ன சொல்லுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வேற ஒரு சம்பவத்தை பற்றி வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாபு.